அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்னைக்கு ஒன் டே ட்ரிப்பு ஆந்திராவில் இருக்கக்கூடிய கோனே ஃபால்ஸுக்கு நாங்கள் போக போகிறோம். நான் உங்களுக்கு கோனே ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி சில டீட்டெயில்கள் சொல்கிறேன் நான். அதாவது அங்கே போகிறதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸோ இல்லை ப்ரைவேட் பஸ்ஸோ உங்களுக்கு வந்து கிடையாது. அப்படி நீங்கள் போகணும்னு நினச்சா ஊத்துக்கோட்டை வரைக்கும் தான் போக முடியும். அங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஓன் பைக் இருந்தாலும் சரி, இல்லை கார் இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்கள் இடத்துல இருந்து கோனே ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு எயிட்டி கிலோமீட்டர். நீங்கள் உங்கள் இடத்துல கூகுள் மேப் செக் பண்ணி எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்துங்க. அதிகபட்சம் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அதை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, புழல் ஜங்ஷன்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக காரனோடை, காரனோடையில இருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பெரியபாளையம், பெரியபாளையம் டு அதோட ஸ்ட்ரைட்டாக ஊத்துக்கோட்டை ஜங்ஷன். அங்கேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஊத்துக்கோட்டையிலேருந்து கோனே ஃபால்ஸுக்கு ரீச் ஆகுது. நம்ம அந்த போகிற வழியில் இயற்கை காட்சிகள், அருமையான லொக்கேஷன் இருக்குது, நல்ல அந்த மலைகள், இதெல்லாம் நம்ம நீட்டாக பார்த்துட்டே போகலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி. இப்போது ஊத்துக்கோட்டை ஜங்ஷன்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம் கோனே ஃபால்ஸு பார்க்குறதுக்காக. லெஃப்ட் சைடில் கோயில்கள், இயற்கை காட்சிகள், மலைகள், வயல்கள், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. லாங் டிஸ்டன்ஸில் பாருங்கள் மலைகள், கிட்ட பாருங்க ஒரு இடத்துல வயல்வெளிகள், மலை அடிவாரத்தில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, சேஃபாக போங்க. அங்கங்கே நீங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் ரசிச்சுட்டே போகலாம் அந்த இயற்கை காட்சிகளெல்லாம். ஸோ நாங்கள் இப்போ அப்படி தான் நின்று ஒவ்வொரு இடத்துல நாங்கள் ரசிச்சுட்டு போனோம். இப்போ நம்ம அந்த கோனே ஃபால்ஸை நோக்கி போயிட்டுருக்குறோம். நம்ம மெயின் ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். மெயின் ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட அந்த கோனே ஃபால்ஸுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். ஸோ நாங்கள் இப்போ இன்னும் மெயின் ரோடை ரீச் ஆகலை. இந்த வெளியில் மெயின் ரோட்லேயே தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ உள்ளே வந்தாச்சு. அந்த மலை அடிவாரத்துக்கு போகக்கூடிய ஒரு வழி இருக்குது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு பாருங்கள், எல்லாம் இயற்கை காட்சிகள் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதெல்லாம் ரசிச்சுன்னே நம்ம போகலாம்.
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, நல்லா நீட்டாக இருக்குது. ரைட் சைடில் பாருங்கள், உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன கடையில் கூல் ட்ரிங்க்ஸ், சிப்ஸு என்ன தேவையோ எல்லாமே விற்கிறாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கிட்டு போங்க. சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அங்கே ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க்கில் நீங்கள் விளாட வைக்கலாம் பிள்ளைங்களை, அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே விளையாடிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கோனே ஃபால்ஸுக்கு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா, சாரி ரைட்டில் நேராக போனீங்கன்னா அந்த மலை அடிவாரத்துக்கு முன்னாடி அந்த கோனே ஃபால்ஸ் உள்ளே போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் வரும். அந்த என்ட்ரன்ஸ் இதுதான், கைலாசா கோனேன்னு போட்டிருக்கோம். ஸோ அது உள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிட்டு உள்ளே நேராக போனீங்கன்னா இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் அந்த மலை அடிவாரத்துக்கு போகிறதுக்கு. நம்ம ரீச் பண்ணிட்டோம் அந்த மலை அடிவாரத்துக்கு. இங்கே காரு பைக்கெல்லாம் இங்கே விடலாம். மெயினாக இங்கே குரங்குகள் தொல்லை அதிகமாக இருக்குது. பாருங்கள், எல்லா பைக்கும் செக் பண்ணது பாருங்கள், உள்ளே இருக்கிறதெல்லாம் லைசன்ஸோ இல்லை ஏதோ ஒன்று திங்ஸ் வைக்கிறாங்க, எல்லாம் எடுத்து கீழே போட்டிருக்கு. ஸோ உங்கள் பைக்கு காரெல்லாம் லாக் பண்ணிட்டு போங்க. பைக்கில் மெயினாக எதுவும் விற்காதீங்க, ஏன்னா இந்த குரங்குகள் அட்டகாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த என்ட்ரன்ஸ், அந்த கோனே ஃபால்ஸோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம ஒரு டிக்கெட் எடுக்கணும். ஃபிஃப்டீன் ருபீஸ் நினைக்கிறேன். அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு ஆளுக்கு நீங்கள் எத்தனை பேர் வரீங்களோ, ஒரு அஞ்சு பேருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் பே பண்ணிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போனோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் இருக்கும். ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கு ஒரு ஏற்ற இடம் இது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். வயசானவங்க வந்தால் கூட ஒரு அளவுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இங்கே ஏறுறதுக்கு ஸ்டெப்பெல்லாம் ஓரளவு ஏறுற மாதிரி தான் இருக்குது. நம்ம இப்போ ஃபால்ஸு கிட்ட நம்ம நெருங்கிட்டோம். அங்கே ஆல்ரெடி நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அங்கே போகிற வழியில ஒரு சின்ன இயற்கை அந்த வாட்டரெல்லாம் ஒரு சின்ன ஓடை மாதிரி போயிட்டு இருந்தது. அது ஒரு வீடியோ எடுத்து நம்ம பார்க்கறதுக்கு. இப்போது ஃபால்ஸ் வந்துட்டோம். இப்போ பாருங்கள், எல்லாரும் குளிக்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதாவது முப்பது மீட்டர் ஹைட்டுலேருந்து ஃபால்ஸ், அதாவது அந்த தண்ணி அங்கேருந்து கீழே கொட்டிட்டு இருக்கு. ஸோ அதில் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்களும் அந்த இடத்துல வந்துட்டு குளியல் போட்டோம். எல்லா ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து ஒரு குளியல் போட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ சாட்டர்டேவோ இல்லை சண்டேவோ வாங்க, வந்துட்டு ஒன் டே ட்ரிப்பு நல்லா பிளான் பண்ணுங்கள். நீங்கள் குளிச்சுட்டு உங்களுக்கு அங்கே பசி எடுத்தால் பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்குது. அங்கே உங்களுக்கு என்ன வேணுமோ அங்கே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் போயிருந்தப்போ மீன், அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி வறுவல் கேட்டிருந்தோம். அவங்க இந்த மசாலா வந்து நேச்சுரலாகவே கையில் அரைச்சி அதில் பூசி நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கும் எப்பயாச்சும் இது மாதிரி தோணுச்சுன்னா வாங்க, ஒரு நாள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி யார் இருந்தாலும் சேஃபாக வந்துட்டு ஒன் டே ட்ரிப்பு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதுக்கப்புறம் குரங்கு எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு இருக்கு, அது பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் முடிச்சிட்டோம். ரிட்டன் ரிட்டன் வர்றப்போ அந்த லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் அந்த இயற்கை காட்சிகள் கொஞ்சம் அப்படியே படம் எடுத்துகிட்டே வந்தோம். மலைகளெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் வந்து அங்கே நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம சென்னையிலேயே நம்ம எப்பவுமே ஆஃபீஸு வீடுன்ட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒன் டே ட்ரிப்பு நீங்கள் காலையில் வந்துட்டு ஈவினிங் நீங்கள் ரிட்டர்ன் போயிடலாம் வீட்டுக்கு. இப்போ நான் அங்கங்கே ஒரு இடத்துல நின்று ஒரு செல்ஃபி எடுத்தேன். அந்த மலையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சி, அது ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளோட நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே ஃபேமிலியோடு வந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.